ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். வெளிப்படையா சொல்லணும்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா சிறப்புன்னு சொல்ற அளவுல ஒன்றும் இல்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். ஆனா மேஜரான இடங்கள்ல இங்க கொஞ்சம் நிதானமா இருப்பா, இங்க கொஞ்சம் நிதானமா இருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கன்சீவ் ஆகிறது மாதிரியான ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இந்த காலம். இது முதல் நல்ல அமைப்பு. இதுல ஒரு சிலருக்கு குழந்தைக்காக இயல்பா கன்சீவ் ஆகாதவங்க மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மருத்துவம் கை கொடுத்து மருத்துவ உதவியினால் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இது ஒரு அமைப்பு. அதே போல் உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இப்போ குழந்தைக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கும் சிறப்பு. சரிங்களா? இந்த டெலிவரி ஆக போகிறவங்க மட்டும் கொஞ்சம் இந்த உடல் உஷ்ணம் அதிகரிக்காமல் பார்த்துக்கிடுங்க, கொஞ்சம் மெடிக்கலி கவனமாக இருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த லாஸ்ட் மினிட்ல சிசேரியன் ஆகிறது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து குழந்தை பிறக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையை தரும். ஆனால் குழந்தை பாக்கியம் உண்டு, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள், பிடித்த இடங்களுக்கு டூர் போயிட்டு வர்றது, லாங் டிஸ்டன்ஸ் ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பயணங்களை அப்படியே மேற்கொள்ளக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். பனிரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இந்த மாதம் அந்த அமைப்பு உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வீணான அமைப்புகள்ல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வீணான அமைப்புகள்ல முதலீடுகள் பண்ணி தேவையில்லாம நஷ்டப்படுவீங்க. சரிங்களா? அப்ப தொழில் செய்கின்ற அன்பர்கள் தேவையில்லாமல் அளவுக்கு அதிக முதலீடுகளை உள்ள வைக்காதீங்க. எட்டாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியா முதலீடுகள் பெரிதா போடாதீங்க. ரெகுலரா நார்மலி என்ன முதலீடுகள் போடுவீங்களோ அதை மட்டுமே போட்டா போதுமானது. அதை மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பான அமைப்புன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு முடிவெடுத்து கனவு கண்டுகிட்டே இருப்பீங்களே தவிர எதையுமே சரிவர பண்ணி முடிக்க மாட்டீங்க. வீண் கனவுகளால் வீண் காலம் கழிப்பீர்கள். அதுவும் ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம், நான்காம் இடம், இதெல்லாம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இங்க பாருங்க, நாளைக்கு அதை போய் முடிச்சிடணும், இன்னைக்கு இதை போய் முடிச்சிடணும், அப்புறம் அப்புறமா பார்த்துக்கோ எல்லாத்தையும் அப்படின்னு அந்த தள்ளி போடுற பழக்கம், சோம்பல் தன்மை அதிகரிச்சிடும். அதை அன்பர்கள் குறைச்சி இருந்துக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு மிக மிக நல்லது. உயர்கல்வி பயின்று கொண்டிருக்கிற அன்பர்களுக்கு கல்வியில கொஞ்சம் மந்த தன்மை, டல் அடிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்ப அன்பு நண்பர்களே, குடுமானம் வரையிலும் இந்த மாதிரியான சோம்பல் தனமான சோம்பேறித்தனங்களை எல்லாம் குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்புங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவி இடையிலையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை அப்பப்போ ஏற்படுத்துறது மாதிரியான அமைப்புகளில் இருப்பதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் நிதானிச்சு செயல்படுறது மிக மேன்மையை தரும். வீண் காலம் கழிக்காதீர்கள் அன்பர்களே.
திருமண முயற்சிகள் இந்த மாதம் கோச்சார பலன் அடிப்படையில் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லபடியாக நடந்ததுன்னா நடந்துரும், பயப்பட வேண்டாம். இந்த மாதம் கொஞ்சம் வீண் விரயங்களை இழுத்து பிடிக்கும். திரும்ப திரும்ப அதான் சொல்றது, ஏன்னா விரயங்களால் கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், விரயங்களால் சேமிப்பு கரைவதற்கு வாய்ப்பு அதிகம். அதை மட்டும் பார்த்துருந்துக்கிறது மிக நல்லது. அனைத்து கன்னியாராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.